என் அன்பார்ந்தவர்களே, பீகாரில் கயா டிஸ்ட்ரிக்டில் அட்ரி என்ற இடத்துக்கும் வசீர்கஞ்ச் என்ற இடத்துக்கும் இடையில் ஒரு பாதை, ஒரு ரோடு. அது நூற்றி பத்து மீட்டர் அல்லது முந்நூற்றறுபது அடி, இருபத்தஞ்சு அடி அகலம் உள்ள ஒரு ரோடு. என்ன சார், எத்தனையோ ரோடு இருக்குது இந்தியா ஃபுல்லாக, இந்த ரோடை பற்றி ஏன் பேசுகிறீங்கன்னா, இந்த ரோடுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை கதை. அதுக்கு முன்பு இன்றைய திருக்குறள், குறள் எண் அறுநூற்றி பதினொன்று, ஆழ்வினை உடைமை. அருமை உடைத்து என்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இந்த அர்த்தம், இந்த செயல் செய்வதற்கு கடினமானது என்று சிறிதும் சோர்வடையக்கூடாது. கடினமான செயலையும் மிகுந்த முயற்சி செய்து முடிக்க வேண்டும். அந்த முயற்சி சிறந்த பெருமையை தரும். சரி சார், இந்த திருக்குறளை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க, இது போல் யாருன்னா இருந்திருக்காங்களா சொல்லுங்கள் அப்படின்னா, இப்போ தான் ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொல்ல போகிறேன். பீகாரில் கலார் என்ற ஒரு கிராமத்தில் தஷ்ரத் மன்சி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு மைன் ஒர்க்கர், சுரங்கத்தில் வேலை பார்க்குறவர். He gets married to one Falguni Devi. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த ரெண்டு இடம் சொன்னாங்க, அட்ரி அண்ட் வசீர்கஞ்ச், இது இடையில் ஒரு பெரிய மலை. அந்த மலையில் இவர் போகிறார், இந்த அம்மா போகிறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. உடனே இந்த தஷ்ரத் மன்சில் அவங்க அவங்கள எடுத்துகிட்டு அடுத்த ஊருக்கு போகணும். அதுதான் வசீர்கஞ்ச், அங்கே தான் டாக்டர் இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு இடத்துக்கு இடையில் எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இந்த மலையை தாண்டி போக முடியாது, குறுக்க நிற்குது, சுற்றி போகணும். சுற்றி போனால் ஒரு மணி நேரத்தில் போய் சேரலாம். திரும்ப ஓடுறாரு, போகிற வழிக்கு அந்த அம்மா இறந்துடுறாங்க. அவர் யோசனை பண்ணுறாரு, என்னடா இப்படி ஆகிப்போச்சே. சரி, அவர் முடிவு பண்ணிட்டார் இந்த காரியங்கள்லாம். ஆனால் உடனே என் ஒய்ஃபு அந்த ஃபல்குனி தேவி ஏன் இறந்தாங்க? சரியான நேரத்தில் டாக்டர் அழைச்சிட்டு போக முடியல, அவ்வளோதானே. குறுக்கு என்ன இருந்தது? அந்த மலை தானே இருந்தது. இந்த மலை என்ன பண்ணுறேன் பாரு, நானே வந்து பாதையை போட்டுறேன் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, அந்த காரியங்கள்லாம் ஆன உடனே அவர்கிட்ட இருந்தெல்லாம் ஒரு சுற்றி ஒரு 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 சிசில் உளி உடைக்க ஆரம்பிக்கிறார். தினம் உடைக்க ஆரம்பிக்கிறார். மற்றவங்களாம் கேட்குறாங்க, என்ன பண்ண போகிற? இந்த மலையை உடைச்சி நான் பாதை போட போகிறேன் இந்த ரெண்டு இடத்துக்கு இடையில. எங்கள் குடும்பத்தில் நடந்தது இனிமேல் யாருக்கும் நடக்கக்கூடாது. அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் முடியாதுய்யா. இல்லை, தினமும் போய் உடைக்கிறாரு. எல்லாம் நினைக்கிறாங்க இது மயான வைராக்கியம். பத்து நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது. இப்போ இவர் உடைக்கிறது ஒரு பேசும் பொருளாகிடுது. அக்கம் பக்கத்தில் எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க, இவர் பெரிய மலையை உடைச்சிட போகிறாராம், ரோடை போட்டு போகிறாராம், அரசாங்கமே பண்ணலை, இவரால் முடியுமா எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அதை பற்றி கவலையே படலை. உடச்சி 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 இருபத்தி ரெண்டு ஆண்டுகள், நைன்டீன் சிக்ஸ்டியில் ஆரம்பித்த இந்த ப்ராஜெக்டை நைன்டீன் எயிட்டி டூவில் முடிக்கிறாரு.
போட்டார் பாதையை. அதை போட்டுறாரு, அப்புறம் இறந்துறார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய அச்சீவ்மெண்ட் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அங்கே பீகார் கவர்மெண்ட் அவருக்கு ஸ்டேட் ஃபியூனரல், அரசாங்க மரியாதையோடு அவர் ஃபியூனரல் கொடுக்குறாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவர் பேரில் ஒரு ஸ்டாம்பே வெளியிடுறாங்க. இந்த கதையை மையமாக கொண்டு தி மவுண்டன் மேன் மன்சில் என்ற ஒரு திரைப்படமே வருது. பெரிய லெவலில் அது சக்சீட் ஆகுது. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவர் இறந்த பிறகு போஸ்துமஸ்ஸாக அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டை கொடுக்குறாங்க. இந்த இடையில் இருக்கக்கூடிய எழுபது கிலோமீட்டர் முன்னெல்லாம் ஒரு மணி நேரம் ஆகும் இல்லையா? இப்போது இந்த மலையை குடஞ்சி அந்த சாலையை போகிறதுக்கு முன்னாடி பல மணி நேரம் ஆன அந்த travel distance, travel time reduce ஆகிடுது. இப்போது அங்கே எமர்ஜென்சி வந்தால் கூட யாருக்கும் பயம் கிடையாது. இந்த தஷ்ரத் மன்சில் போட்ட ரோடு இன்றைக்கு கூட இருக்கிறது. எதுக்காக இந்த உண்மையை நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, திருக்குறள் என்பதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் சிறந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், எது நேரினும் இடர்பட மாட்டோம் என்ற மனநிலையை கொண்டு வரதுக்கு தான் இந்த ஸ்டோரிஸ் எல்லாம். இன்றைக்கு திருக்குறள் ஒன்று படித்தாலே போகிறோம், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு அதை விட ஒரு பெரிய மேனுவல் இருக்க முடியாது. மீண்டும் அந்த குறளை படிக்கிறேன். அருமை உடைத்து என்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இந்த செயல் செய்வதற்கு கடினமானது என்று சிறிதும் சோர்வடையக்கூடாது. கடினமான செயலையும் மிகுந்த முயற்சி செய்து முடிக்க வேண்டும். அந்த முயற்சி சிறந்த பெருமையை தரும். இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க். உங்களால் முடியாது என்று எல்லாரும் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு செயல் திட்டத்தை எடுத்துக்கோங்க. இந்த திருக்குறளை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த தஷ்ரத் மன்சிலை ஞாபகம் வச்சுக்கோங்க, செயல் திட்டம் வடியுங்க, அதை முடித்து காண்பீங்க. அப்போ தெரியும் இந்த திருக்குறளுடைய உண்மையான கருத்து.